வணக்கம். தமிழகமின் விசேட செய்திகள். யாழ்ப்பாணம் சுன்னாக பகுதியில் நேற்று இடம்பெற்ற வீதி விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியில் சுன்னாக சந்திக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் சென்று கொண்டிருந்த இரு பெண்களை கயஸ்டக வாகனம் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிளின் பின்னால் இருந்து பயணித்த பெண் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்த அர்ச்சுனா என்று கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மன்னார் வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை, பெண்கள் விடுதிக்குள் அத்துமீறி நுழைந்தமை, அரசு சேவைக்கு இடையூறு விளைவித்தமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனா விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இன்றைய தினம் மன்னார் போலீசாரால் கைது செய்யப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனாவை மன்னார் நீதவான் நீதிபதியின் ஆயர்படுத்திய நிலையில் வைத்தியர் அர்ச்சுனாவை எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் கர்ப்பிணி பெண் ஒருவர் அண்மையில் உயிரிழந்துள்ளதாகவும் குறித்த மரணம் தொடர்பாக விசாரித்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உதவிகளை மேற்கொள்ளப் போவதாகவும் கூறி நேற்றைய தினம் மாலை மன்னாருக்கு வைத்தியர் அர்ச்சுனா சென்றிருந்தார். மன்னார் வைத்தியசாலைக்கு சென்ற வைத்தியர் அங்கு நோயாளர் விடுதிக்குள் சென்று இறப்பு தொடர்பான விளக்கத்தை கேட்டிருந்தார். அங்கு கடமையில் இருந்த வைத்தியர்கள் விதிமுறைகளை மீறி வைத்தியசாலைக்கு நுழைய வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளனர். பின்னர் அங்கு வாக்குவாதம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து அங்கிருந்து வெளியேறிய வைத்தியர் அர்ச்சுனா பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்க சென்றிருந்தார். இந்த நிலையில் நேற்று வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக மன்னார் வைத்தியர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்று காலை வைத்தியர் அர்ச்சுனா மன்னார் போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் எடுப்பதற்காக வரவழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.